பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம பார்த்தது ஃபர்லுகளை பற்றி பார்த்தோமா? என்ன பற்றி பார்த்தோம்? சரி, ஃபர்லுன்னா என்ன? அல்லாஹும் அவனுடைய தூதரும் எதை வலியுறுத்தி கட்டாயமா செய்யணும்னு சொன்னாங்களோ அதை நம்ம கட்டாயமா செய்யணும். செஞ்சே என்ன செய்யணும்? ஆகணும். அதான் என்னது? ஃபர்லு. அதான் என்னது? ஃபர்லு. அதான் என்னது? ஃபர்லு ஐன். அது ஃபர்லு ஐனுக்கு இன்னும் டாபிக் வரவே இல்லையே. ஃபர்லு ஐனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஃபர்லுன்னா என்னன்னு கொஸ்டின் போயிட்டு இருக்கு. முதல்ல கிதாப் பாரு ஒழுங்கா, எது வந்துகிட்டு இருக்குன்னே தெரியல. என்ன மஹ்சினுக்கு? ஆ, அவங்க அம்மா பார்த்துட்டு தான் இருப்பாங்க எல்லாம். சரி, கவனிங்க. ஃபர்லு ஃபர்லு என்னது? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கட்டாயமாக வலியுறுத்தி சொல்லப்பட்ட விஷயங்களை நாம என்ன செய்யணும்? கட்டாயமா செஞ்சுதான் ஆகணும். இதான் என்னது? ஃபர்லு. உதாரணமா என்ன சொல்லலாம்? ஏதாவது சொல்லுங்க பாப்போம். உதாரணமா உதாரணமா என்னது சொல்லுங்க? ஆ, உதாரணமாக தொழுகை. இப்போ தொழுகை வந்து கடமை தானே, அப்படிதானே? தொழுகை கடமை, நோன்பு சக்கை இதெல்லாம் கடமை தானே, அப்படிதானே? இதை நம்ம கண்டிப்பா செஞ்சு தானே ஆகணும், செஞ்சே ஆகணும். இதான் என்னது? ஃபர்லுன்னு சொல்லுவோம். ஃபர்லு என்னது? கட்டாய கடமை, நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதான் ஃபர்லு. சரி, ஃபர்லுடைய சட்டம் என்ன? ஃபர்லு வந்து சட்டம் என்னன்னா, ஃபர்ல ஒருத்தர் மறுக்கிறார், அவர் யாரு? காஃபிர்னா என்ன? இறை மறுப்பாளர். இவர் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியுமா? அப்ப நரகத்துல எவ்வளவு காலம் இருப்பாரு? நிரந்தரமா என்ன செய்வார் நரகத்துல? எப்படி இருப்பாரு? எப்படி இருப்பாரு? யாரு இவர் பேர் என்னது? காஃபிர்னா என்ன? சரி, அப்ப ஃபர்லை மறுப்பவர்னா என்ன? உங்களுக்கு என்ன புரியுது?
அது அது இல்லைன்னு
எப்படி புரியல? எனக்கு புரியல, சொல்லுங்க பாப்போம். தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாதா? சாலிக்கு சொல்லுங்க, அப்படின்னா என்ன?
சொல்லுங்க, அப்படி கிடையாது அப்படி சொன்னாங்க.
தொழுகன்றது கிடையாது, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு மறுத்தா அவர் காஃபிரா? ஆ, புரியுதா? அப்போ அப்போ வந்து அல்லாஹ் ரசூல் எதெல்லாம் ஃபர்லு கட்டாய கடமை ஆக்கியிருக்காங்களோ அதை மறுத்தா காஃபிர். தொழுகெல்லாம் கிடையாது, நோம்பெல்லாம் கிடையாது, இப்படி மறுக்கிறார் பத்தியா, இவர் யாரு? இறை நிராகரிக்கக்கூடிய இறை மறுப்பாளர். இறை மோசன் என்னது? இறை இங்க சொர்க்கத்துக்கு போவாரா?
ஏய்
போக மாட்டாரா? எத்தனை நாள் நரகத்துல இருப்பாரு?
நிரந்தரம்.
நிரந்தரமா நரகத்துல தான் இருப்பாரு, அப்படித்தானே? சரி, புரிஞ்சா? சஹில் புரிஞ்சா? என்ன புரிஞ்சு? ம், சரி. அடுத்து என்ன ஃபர்லுடைய சட்டம்? இப்ப அதை செய்யற அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் எதை ஃபர்லு அவசியமாக கட்டாயமா செய்யணும்னு சொன்னாங்களோ அதை செய்யல, இவர் யாரு?
ஃபாசிக்னா என்ன? ஆ, இப்ப தொழுகை ஒருத்தர் கடைபிடிக்கல, அவர் யாரு? பாவி. நோன்பு கடைபிடிக்கல, அவர் யாரு? ஆனா அதை மறுத்தால் யாரு? ஆ, புரியுதா உங்களுக்கு? புரியுதா? வழங்குச்சுல? சரி, இப்ப ஃபர்லு எத்தனை வகைப்படும்? ஃபர்லு சொல்லுங்கப்பா, ஃபர்லு எத்தனை சவுண்டா சொல்லுங்க. ஆ, முதலாவது, ரெண்டாவது. சரி, இப்போ ஃபர்லு ஐன். ஃபர்லு ஐன்னா என்ன? ஒவ்வொரு முஸ்லீமும் தன் உடலில் உயிரும் உணர்வும் இருக்கும் வரை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய கடமைகளுக்கு ஃபர்லு ஐன் சொல்லப்படும். புரியுதா? நம்ம எல்லார் மீதும் அது கடமை, எல்லார் மீதும் கடமை. புரியுதா? உன் உன் மீது கடமை, என் மீது கடமை, எல்லார் மீது, நம்ம வீட்டில் அம்மா அத்தா முஸ்லீம்கள் எல்லார் மீதும் எது கடமையோ அது பேர் என்னது? ஃபர்லு ஐன். புரியுதா உங்களுக்கு? உதாரணமா தொழுகை எல்லார் மீது கடமை தானே, நோன்பு எல்லார் மீது கடமை தானே, ஜக்காத்து ஹஜ்ஜு எல்லார் மீது கடமை தானே. இது ஃபர்லு ஐன். இது என்னது? ஆ, இப்ப தொழுகை ஃபர்லு ஐனா? ஃபர்லு ஐனா ஏன் ஏன் அதை ஃபர்லு ஐன் சொல்றோம்? எல்லார் மீது கடமை, அப்படித்தானே? இப்ப எது எல்லார் மீதும் கடமை கடமையாக்கப்பட்டு இருக்கிறதோ அது என்னது? ஃபர்லு ஐன் சொல்லுவோம். இஸ்லாத்துல வந்து எது எல்லார் மீது கடமையாக்கப்பட்டிருக்கோ அது பேர் என்னது? ஃபர்லு ஐன் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? சரி, ஃபர்லு கிஃபாயா. ஃபர்லு ஃபர்லு கிஃபாயானா என்ன? ஃபர்லு கிஃபாயானா என்ன? ஒரு சில முஸ்லிம்கள் சேர்ந்து நிறைவேற்றினால் மற்ற முஸ்லிம்களுடைய கடமைகள் நிறைவேறும். புரியுதா? ஊர்ல ஒரு சில பேர் செஞ்சா போதும், ஒரு பத்து பேர் செஞ்சா போதும், இருபது பேர். உதாரணத்துக்கு ஜனாசா, ஜனாசா தொழுகை. என்னது? ஜனாசா தொழுகை. இது ஜனாசா தொழுகை எல்லார் மீது உங்கள் மீது கட்டாய கடமையா? இல்ல. புரியுதா? ஊர்ல ஒரு ஜனாசா அப்படின்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து அவங்கள தொழுகை வச்சு முறையா அடக்கம் பண்ணிட்டாலே ஆஹ் நம்மளுடைய கடமையை சேர்ந்து என்ன செஞ்சிடும் நீங்க. ஃபர்லு கிஃபாயன்னா ஊர்ல ஒரு சில பேர் மேல கடமை, ஒரு சில பேர் செஞ்சா போதும். ஆனா ஃபர்லு ஐனா எல்லார் மீது என்னது? எல்லார் மீது என்னது? கடமை. புரியுதா? இப்ப ஃபர்லு கிஃபாயாவை வந்து ஊர்ல யாருமே செய்யல அப்படின்னா என்ன சட்டம்? மாசின் என்னது? யார் குற்றவாளி?
எல்லாரும் கிஃபாயா செய்யாம கிஃபாயா
ஃபர்லு ஃபர்லு கிஃபாயனா என்ன?
ஒரு சிலவர் செய்யலாம்.
ஆ,
ஒரு சிலவர் செய்யலாம்.
ஒரு சில பேரு செஞ்சா போதுமா?
செஞ்சா
அது ஃபர்லு ஐன்னா
வரலைன்னா எல்லாருனாலையும் கடமையாக்கப்படும்.
உதாரணமா ஏதாவது சொல்லு.
தொழுகை
தொழுகை எல்லாரும் மீது கடமை. இப்ப நோம்பு ஃபர்ல ஐனா ஃபர்லு கிஃபாயாவா?
ஃபர்ல் ஐன்,
ஹஜ்ஜி
ஃபர்ல் ஐன்,
ஜனாசா தொழுகை
ஃபர்ல் கிஃபாயா.
ஃபர்லு கிஃபாயாவா? சரி, அப்ப புரிஞ்சா? எல்லாத்துக்கும் புரிஞ்சா? புரிஞ்சா? கனி புரிஞ்சா? ஆ, கரெக்டாக ஃபாலோ பண்ணுமா? ஃபாலோ பண்ணலாமா?